காரை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலில் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றதில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் தலைமையில் துணை முதல்வர், வார்டு உறுப்பினர்களுடன் ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் வட்டம் நம்பர் எண்பத்தி எட்டு காரை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா முன்னிட்டு கடந்த மூன்றாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் சுவாமி சிலைகள் கரிக்கோலம் ஊர்வலம் வரும் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து நான்காம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் கோபூஜை, முதற்கால யாகசாலை பூஜைகள் நிறைவேற்று அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் வாஸ்து சாஸ்தி, இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள், பூர்ணகிதி தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை யாத்திராராதனம், தம்பதி பூஜை, மூன்றாம் கால யாகசாலை பூஜை ஆகியவை நடைபெற்று பல்வேறு புனித நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட கலச நீர் புறப்பட்டு கோவிலை சுற்றி வந்து பின்னர் கோபுர கலச அபிஷேகமும் மூலவர் அபிஷேகமும் நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகம் நிறைவுற்று அன்னதானம் வழங்கப்பட்டது.